வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது சிந்தனை நாளொரு நற்சிந்தனையில் சமுதாய தொண்டு என்பது பற்றி குரு என்ன கருத்து கூறுகிறார் என்பதை நாம் சிந்திக்கலாம். சமுதாய தொண்டு முதலிலே மனிதன் வாழும்போது இளமை நோன்பு இல்லறம் என வாழ்வதாக இந்த உலகத்திற்கு வருகிறான். பொருள் ஈட்டியும் சிற்றின்பத்தில் திளைத்தும் அவன் வாழ்கிறான். இது உடல் சார்ந்து புறத்தோற்றம் அனுபவித்து அந்த அறிவு இயக்கம் அதோடு நிற்கிறது. அது மனிதன் இளமை நோன்பு இல்லறம் என்பதை அடைவதாக இருக்கிறது. அதையும் தாண்டி மனிதன் மனித அறிவு முழுமை பெறுவதற்கு எத்தனிக்க வேண்டும். அப்பொழுது உயிர் என்ன என்பதையும் மெய்ப்பொருள் என்ன என்பதையும் அந்த மறைபொருள்களை உணர வேண்டும் என்று அவன் சிந்தித்தபோது அவன் இதற்கு என்ன செய்யலாம் என்று பார்க்கும்போது அகத்தவ பயிற்சி செய்வதுதான் சிறப்பு என்பதை புரிந்து குருவை பற்றி கொண்டு உயிரின் இருப்பு, இயக்கம், விளைவு இவை பற்றி அறிவை சிந்தித்து அதில் அகத்தவம் ஏற்பது அறிவு முழுமை பெறுவது என்று தன்னை மாற்றி இயற்கை பற்றி முழு விளக்கமும் வாழ்வின் வளம் பற்றி நெறிமுறைகளையும் அனுபவமாக அனுபவ அறிவாக அவன் பெறுவதாக இரண்டாவது கட்டமாக தன்னை மாற்றுகிறான். அவ்வாறு மாற்றும்போது வானப்பிரஸ்தம் என்பதாக அவன் அறிவு மாறி நிற்கிறது. அதையும் தாண்டும் போது மனிதன் சமுதாய தொண்டை நாம் ஏற்க வேண்டும் என்பதாக தன்னை மாற்றும் அளவிற்கு உயர்வு அவன் பெறுகிறான். வாழ்நாள் முழுவதும் ஆற்ற உள்ள கடமைகளை அந்த சமுதாய தொண்டாக தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று எத்தனிக்கும் போது தன்னை உருவாக்கிய வாழ வைத்த சமுதாயத்திற்கு உடல் ஆற்றலால் அறிவின் விளக்கத்தால் நாம் இந்த சமுதாயத்திற்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்று தன்னை மாற்றுவதாக அது அமைகிறது. இதற்கு குரு அவர்கள் ஒரு உதாரணத்தை நமக்கு எடுத்து காட்டுகிறார். பழம் மரத்தில் பழுத்து விட்டது. இப்பொழுது அந்த மரத்தினுடைய காம்பிற்கும் பழத்திற்கும் எந்தவித இடைஞ்சலும் இல்லாமல் அது கீழே இத்து அதை மரத்தை விட்டு தன்னை விலக்கி கொண்டு அனைவருக்கும் பயனுள்ளதாக வருகிறது. இவ்வாறு குடும்பத்தில் வாழும் நாம் குடும்பத்தை விட்டு அந்த பழுத்த பழம் எவ்வாறு மரத்தை விட்டு மரத்துக்கும் இடைஞ்சல் இல்லாமல் அனைவருக்கும் பயனுள்ளதாக எவ்வாறு வேறுபடுகிறதோ அதுபோல் தன்னை குடும்பத்திலிருந்து அவர்கள் மாற்ற வேண்டும் என்பதை நமக்கு எடுத்து காட்டுகிறார். பொருளுடைமை குடும்பம் என்ற இரு சிற்று எல்லையை, அது அது சின்ன சின்ன எல்லைகள்தான் என்று கூறுகிறார். அப்பொழுது குடும்பத்திற்கு கடமையேற்றும் போது பொருளுடைமை என்னும் இரு சிற்றறைகள், குடும்பம் பொருள், இது மட்டும் அந்த சிற்றெல்லையை நாம் இதுவரை வந்தோம். இப்பொழுது அதையும் தாண்டி பற்றுக்களை விட்டு மனிதன் இயற்கை உலகம் என விரிந்து வாழ தன்னை மாற்றுவதுதான் இந்த சமுதாயத்திற்கு நாம் ஏற்கும் தொண்டாக அமைகிறது. குடும்ப பொருள் மக்கள் உரிமை தாண்டி குடும்ப பொருட்களையும் மக்களையும் தாண்டி உலக மக்கள் அனைவருக்கும் தன்னை உரிமையாக்க வேண்டும் என்று மனிதன் எத்தனிக்கும் போது அவனுள் இந்த சமுதாய தொண்டு மலர்கிறது என்பதை விளக்குகிறார். அறிந்த அறிவின் முழுமை பேற்றை, நமக்கு என்னெல்லாம் அறிவார்த்தமாக இந்த உலகத்திற்கு பயனுள்ளதாக விளக்கங்களை அனைவருக்கும் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று கொண்டு சேர்க்க முடியும் என்பதை சிந்தித்து இவ்வையகம் என அனைவருக்கும் போதிக்க, அனைவரையும் சாதிக்கச் செய்ய சமுதாயத்தை நாம் நம்மை உருவாக்கி அந்த சமுதாயத்தை தொண்டு செய்து நன்றிக்கடனை நாம் செலுத்த வேண்டும் என்பதாக நம் அறிவை விரிவுபடுத்த வேண்டும். அவ்வாறு விரிந்த அந்த அறிவு சமுதாய நலம் காக்க, அனைவரையும் காத்து கொள்ள தன் அறிவாலும் உடலாலும் தனக்கிருக்கும் ஆற்றலை கொண்டு சேர்ப்பதே சமுதாய தொண்டாக மலர்கிறது. ஆக நம்மால் முடிந்த அளவிற்கு நம் அறிவையும் உடலாற்றலையும் நம்மை இந்த உலகத்திற்கு வாழ வைத்து கொண்டிருந்த அந்த சமுதாயத்திற்கு அர்ப்பணம் செய்வதே சமுதாய தொண்டாகும் என்று கூறும் குருவினுடைய சிந்தனையை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி. விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும், இவ்விளக்கத்தை பாடமாக்கிய நமது குருமகான் வேதாத்திரி அவர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.